என் பேர் வந்து ராமன். இந்த வருஷம் வந்து கொலு வச்சுருக்கோம். பிளாசா பவுண்ட் ஏக்கரில் நான் இருக்கேன். என்னோட மனைவி பேர் வந்து சௌந்தரநாயகி. ரெண்டு பேரும் சேர்ந்து 35 வருஷமாக கொலு வச்சுருக்கோம். எல்லோரும் வாங்க. என்னோட மகனும் மகளும் வந்திருக்காங்க.
வணக்கம் எல்லாருக்கும். நான் பிரார்த்தனா. நம்ம வீட்டில் எல்லா வருஷமும் கொலு வைப்போம். இது வந்து 35ஆவது வருஷம். அதுக்கு தான் கொஞ்சம் அருமையா வச்சிருக்கோம். என்ன வச்சிருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்கறது வந்து திருமண வைபோக காட்சிகள். ஆரம்பம் வந்து ஜானவாசம், அதுக்கப்புறம் வந்து வரவேற்பு, கல்யாண விருந்து, அப்புறம் கல்யாணம். இன்னொரு வேர்ட் சொல்லலாமா? இந்த கொலு பொம்மை வந்து, இந்த கொலு பொம்மைக்கு இந்த பொம்மைகள் எல்லாம் வந்து நம்ம சில வருஷமா கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இந்த காட்சியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த கல்யாண பொம்மை செட் வந்து நம்ம கூட 35 வருஷமா இருக்கு. இப்போ நீங்க பாக்குற இந்த செட்டு கொலுல என்னென்ன இருக்குன்னு சொல்லுறேன். முதலாவது வந்து ஸ்ரீமந்தம், அதுக்கப்புறம் வந்து தொட்டில் நாமகரணம், அதுக்கப்புறம் வந்து உபநயனம்.
இப்போ நீங்க பாக்குறது கிராமம் வாழ்க்கைய கொலு செட்டா வச்சிருக்கோம். முதல்ல பள்ளிக்கூடம் இருக்கு. அது பக்கத்துல வந்து பசங்க கிரிக்கெட் விளையாடுறாங்க. இங்க வந்து ஐஸ்கிரீம் வண்டியும் காட்டன் கேண்டி வண்டியும் இருக்கு. பின்னாடி பார்க் செட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா இங்க நெல் வயல் இருக்கு. பக்கத்துல கிராமம் காட்சி. இதுல வந்து வீடு, துளசி மடம், அங்க வந்து கிணறு, குழாய் எல்லாம் வச்சிருக்கோம். இந்த கிராமத்துக்குள்ளேயே, இந்த கிராம செட்டுக்குள்ளேயே நாம வந்து பெண் பார்க்கும் காட்சி வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இங்க சில வீட்டுகள் வச்சிருக்கோம். வீடு பக்கத்துல வந்து சில விளையாட்டு, இங்க பல்லாங்குழல் இருக்கு. இதுக்கப்புறம் இங்க தாயம் வச்சிருக்கோம். நடுவுல கடைகள் வச்சிருக்கோம். இங்க வந்து ஆப்ப கடை இருக்கு, டீ கடை இருக்கு, பானிபூரி கடை இருக்கு. கிராமத்திலேயே திருவண்ணாமலை கோவில் இருக்கு. கோவிலுக்கு முன்னாடி வந்து ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள் விற்கிறாங்க. அப்புறம் வெரி இம்பார்ட்டண்ட்டான செட்டியார் பொம்மை கூட வச்சிருக்கோம்.
இப்போ அடுத்ததா பார்க்க போறது கிருஷ்ண லீலா. இங்க ஆரம்பத்துல கிருஷ்ணர் ஜனனம், சாரி, அதுக்கப்புறம் வந்து வாசுதேவர் கிருஷ்ணரை தூக்கி யசோதை கிட்ட கூப்பிட்டுட்டு போறாங்க. அதுக்கப்புறம் யசோதையும் கிருஷ்ணரும், அங்க வந்து கிருஷ்ணர் மண் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இருக்கிற காட்சி. பக்கத்துல யசோதை கிருஷ்ணரை கட்டி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பூதனை ராட்சசை. இது வந்து கிருஷ்ணர் அவங்க நண்பரோட வெண்ணெய் திருடிட்டு இருக்காங்க. இது வந்து காளிங்க நர்த்தனம், எல்லாருக்கும் தெரியும். இங்க வந்து கிருஷ்ணா, சுதாமா, பலராமா வந்து குருகுலத்துல இருக்காங்க. இது வந்து பக்காசுராவை கொல்லுறது. இங்க வந்து கிரிவலம் மலைய கிருஷ்ணர் தூக்கி எல்லாரையும் காப்பாத்துறாங்க. லாஸ்ட்ல வந்து கம்சவதனம் இருக்கு. இங்க வந்து ராதை அலங்காரம், அப்புறம் கிருஷ்ணர் துலாபாரம். வணக்கம், இது கொலுப்படி.
வணக்கம்.
இது நம்ம கொலுப்படி.
It's my Prabhupada.
இது வந்து நம்ம வீட்டோட கொலுப்படி. 5 படி வச்சிருக்கோம். முதல் படியில வந்து விநாயகர், முருகர், குருவாயூரப்பன், அப்புறம் பார்வதி சிவன் வச்சிருக்கோம். ரெண்டாவது படியில வந்து அஷ்டலக்ஷ்மியும் தசாவதாரமும் வச்சிருக்கோம். மூணாவது படியில வந்து அஷ்ட ஆஞ்சநேயர் வச்சிருக்கோம். நாலாவது படியில வந்து வாத்தியம் பிள்ளையார், வெங்கடாச்சலபதி, அதுக்கப்புறம் வள்ளி தேவசேனாவோடு சேர்ந்து. அஞ்சாவது படியில தட்சிணமூர்த்தி, துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி, கிருஷ்ணர் வந்து ஊஞ்சல்ல உட்கார்ந்துருக்காங்க. அங்க ரங்கநாதர் இருக்காங்க.
இந்த வருடம் நாங்கள் மகாலட்சுமியை அலங்காரம் செய்து இங்கே ஆவகானம் செய்து வைத்து 10 நாட்களும் நாங்கள் அம்மனுக்கு அஷ்டோத்திரங்கள், அம்மனுடைய பாடல்கள் பாடி அம்மனுக்கு பூஜை செய்து நெய்வேத்தியங்கள் வைத்து அம்மனுக்கு ஆராத்தி எடுத்து பாடல்கள் பாடி பூஜை செய்கிறோம். தினமும் எல்லா நிறைய சுமங்கலிகளை வரவேற்று அவர்களுக்கு நாங்கள் வெத்தலை பாக்கு கொடுத்து அவர்களையும் பூஜை நமஸ்காரம் செய்து அவர்களுக்கு மரியாதை செய்கிறோம். அதே மாதிரி இங்கே இந்த வருஷா வருஷம் நாங்கள் இதே மாதிரி பாலிகை பயிர்களை கேழ்வரகு தானியங்களை முளைக்கட்டி பயிர்களை வளர்த்து அம்மனுக்கு அங்கே அதையும் அம்மனுக்கு நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். வருஷா வருஷம் நாங்கள் ஒரு செய்யக்கூடிய இந்த பாலிகை நல்லா வளர்ந்து எங்கள் குடும்பம் சுபிக்ஷமா வரணுங்கிற பிரார்த்தனையை நாங்கள் அம்மன் கிட்ட சமர்ப்பிக்கிறோம். கண்ட பத்தியா?
நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்கரகதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே கோலாசுரபயங்கரி சர்வபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சர்வங்கே சர்வவரதே சர்வதுஷ்டபயங்கரி சர்வதுக்கஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சித்தி புத்தி பிரதே தேவி புத்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தே சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஆத்யந்தரஹிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகங்கே யோக சம்பூதே மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்தூல சூக்ஷ்ம மகாரௌத்ரே மகாசக்தி மகோதரே மகாபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசனஸ்திதே தேவி பரபிரம்மஸ்வரூபிணி பரமேஷி ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்வேதாம்பரதரே தேவி நானா அலங்கார பூஜிதே ஜெகஸ்திதே ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே.
மகாலட்சுமி அஷ்டகம் ஸ்தோத்திரம்.
அனைவருக்கும் என் சார்பிலும் என் குடும்பத்தின் சார்பிலும் இனிய நவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.
Thank you everybody for watching our Navaratri Golu video. We will come again next year same time. Until then, tata, bye bye.
நாங்கள் இருப்பது கோவிலம்பாக்கம் பிளாசா பவுண்டி. என் பேர் சௌந்தரி, என் கணவருடைய பேர் ராமன். நாங்கள் இந்த வருஷம் 35வது வருடமாக நாங்கள் குழு வச்சுட்டு இருக்கோம். இந்த வருடம் குழுவோட ஸ்பெஷல் என்னன்னா, இந்த வருஷம் என்னுடைய மருமகள், மையம், பேத்தி எல்லாரோடையும் சேர்ந்து நாங்கள் இந்த வருஷம் குழுவை கொண்டாடுறோம். வருடம் இத்தனை வருடங்களாக ஒரு 5 வருஷமா மையம் மருமகள் அமெரிக்கால இருந்தாங்க. நாங்கள் ஹஸ்பண்ட் தான் அந்த குழு வச்சுட்டு இருந்தோம். இந்த வருடத்தோட ஸ்பெஷல் என்னன்னா, அவங்களும் இந்த வருஷம் வந்து எங்களோட சேர்ந்து ஒற்றுமையாக சந்தோஷமாக நாங்கள் குழு வச்சிருக்கோம். ரொம்ப நன்றி, வணக்கம். எங்க வீடு கொலுவை பார்ப்பதற்கு.
எல்லாரும் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.